மத்தேயு 14:7. நீ எதை கேட்டாலும் தருவேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எந்த ஒரு வாக்குறுதியை கொடுக்கும் முன்பும் எந்த ஒரு தீர்மானம் எடுக்கும் முன்பும் நம்முடைய மனதை நாம் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். தற்காலிக உணர்வின் உந்துதல்களையும் உற்சாக மனநிலைகளின் தூண்டுதல்களையும் சார்ந்து முடிவு செய்யவோ அல்லது வார்த்தைகளை பயன்படுத்தவோ கூடாது. அப்படி செய்தால் மனநிலை மாறும்போதும் சூழ்நிலை மாறும்போதும் பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் தெளிந்த சரியான ஒரு மனநிலையை உறுதிப்படுத்திய பின்புதான் எதையும் முடிவு செய்ய வேண்டும். நெருக்கடியான சூழ்நிலையில் எதிரே வரும் எதையும் தேவனுக்கு பலியிட யெப்தாவின் மனம் ஆயத்தமானது. ஆனால் அந்த பொருத்தனையினால் தன் மகளை இழக்கும் நிலை வரும் என்று அவன் அறிந்திருக்கவில்லை. எனவே அந்தந்த நேர மனநிலையை சார்ந்து செயல்படாமல் உண்மைகளை நிதானித்தறியும் ஓர் உண்மையான தெளிவான மனநிலையை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுது தவறான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கலாம். பிரச்சனைகள் ஏற்படுவதையும் தவிர்க்கலாம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.